Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல போகிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட்ஸை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது நம்மளோட லைஃப்பில் நம்ம ரெகுலராக பயன்படுத்துறதுனால நமக்கு கிடைக்கிறது எல்லாமே ஈஸியாக கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும். இந்த ஒரு ஈஸியான வேர்டை நீங்கள் தினமும் சேன் பண்ணுறதுனாலையோ, இல்லைனா எழுதுறதுனாலையோ, இல்லை உங்கள் கண்களால் எழுதி வச்சு ஒரு இடத்த பார்க்குறதுனாலையோ, நீங்கள் என்ன காரணத்துக்காக எழுதுறீங்களோ, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. என்ன காரணத்துக்காக நீங்கள் என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறீங்களோ அது உங்களுக்கு ஈஸியாக அட்ராக்ட் பண்ணி உங்களுக்கு ஈஸியாக ஹெல்ப் பண்ணுற மாதிரி, உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை மாதிரி கிடைக்கிறதுக்கு ஆனால் நிறைய சுவிட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக ஒரு சில இதுக்கெல்லாம் சுவிட்ச் வேர்ட்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு அதை தவிர்த்து வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். அதே மாதிரி நான் சொல்ல போகிற இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தேவையானதுக்கு ஏதாவது ஒரு வார்த்தைகளுக்கு சுவிட்ச் வேர்ட்ஸ் வரலாம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களோட லைஃப் உடனடியாக மாறுறதுக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ ஏஞ்சல்ஸ் எல்லாருமே நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்காக. ஸோ அவங்கக்கிட்ட நம்ம டைரெக்டாக நீங்கள் வந்து கேட்குறதுனாலையோ, நீங்கள் வந்து ஏதோ ஒரு அவங்களுக்குன்னு ஒரு சுவிட்ச் வேர்ட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஸோ அது மூலியமாக நீங்கள் கேட்குறதுனால அவங்களுக்கு இன்னுமே நம்ம சீக்கிரமாக ஹெல்ப் பண்ணுறதுக்காக வருவாங்க. ஸோ இந்த Universe முழுக்க நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் காத்துட்ருக்கு. அதை நம்ம தான் பயன்படுத்திக்காமல் இருக்கும். ஸோ இப்போ இதுக்கப்புறம் பயன்படுத்திக்கிறதுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் சொல்ல போகிறத நீங்கள் முழுசாக கேளுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபர்ஸ்ட் எதுக்காக சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்பில் நம்ம நிறைய பேருக்கு வேலை அப்படின்ற ஒன்று கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இந்த சூழ்நிலையில் இந்த கொரோனாக்கு அப்புறம் நிறைய பேருக்கு வேலை அப்படின்ற ஒன்று ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் சொல்ல போகிற ஒரு சின்ன நம்பர், இதை நீங்கள் எங்கே எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட கைகளில், அதாவது உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் இந்த மணிக்கட்டு பகுதி இருக்கும்ல, அந்த மணிக்கட்டு பகுதியில் இந்த நம்பரை ரெகுலராக எழுதிக்கிட்டே வாங்க. எழுதும்போது உங்களோட இன்டென்ஷன் முழுக்க முழுக்க வேலை கிடச்சிருச்சு, உங்களுக்கு பிடிச்ச வேலையில் வேலை பார்த்துட்ருக்கீங்க, கை நிறையா சம்பாதிக்கிறீங்க, அந்த மாதிரி தான் இருக்கணும். எனக்கு இனிமேல் தான் வேலை கிடைக்க போகுது அப்படின்னு எந்த தாட்டையும் அதில் வைக்காதீங்க. ஆல்ரெடி உங்களுக்கு வேலை கிடைச்சாச்சு, நீங்கள் அதில் ஹாப்பியாக கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, அந்த மாதிரி ஒரு தாட் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, இல்லை இன்டர்வியூ சம்மந்தமாக ஏதாவது பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த நம்பரை எழுதிட்டு அதுக்கப்புறமா அந்த வேலையை தொடங்க ஆரம்பிங்க. இதை ப்ளூ கலர் பெனில் நீங்கள் எழுதுனா போதும், வேறு எந்த கலர் பென்னும் யூஸ் பண்ண வேணாம். உங்களோட இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் எழுதுங்க. நான் சொல்ல போகிற நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 705562 8 7 70556287. இந்த நம்பரை தினமும் உங்களோட கைகளில் எழுதிட்டு வாங்க. ஒரே டைமில் எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது, அதெல்லாம் நிறைவேறணும், நான் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக எழுதலாம். ஆனால் 1, 2 அப்படி இல்லைன்னா 3 வரைக்கும் மட்டும் எழுதிக்கோங்க. ஏன் அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட்டு எது கிடைக்கணும் அப்படின்ற முக்கியத்துவம் நம்ம வந்து யூனிவர்ஸுக்கு தப்பான சிக்னலை கொடுக்குற மாதிரி ஆகிடும். ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால நம்ம ஃபர்ஸ்ட் எது ப்ரிஃபரன்ஸ் நம்ம என்ன வச்சுருக்கோமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதுங்க. ஏன் அப்படின்னா ஒன்று ஒன்றா வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம 10 நம்பரை எழுதுறதுனால நமக்கு வந்து மைண்டுக்குள்ளே எது வேணும் அப்படின்றது நம்மளே ஃபர்ஸ்ட்டு கிளியராக இருக்க மாட்டோம். ஸோ இந்த யூனிவர்ஸும் குழம்ப ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் எதையுமே யோசிக்காமல் உங்களுக்கு எது முக்கியமாக வேணுமோ அதை ஒன்றுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் எழுதுங்க. அதுக்கு அடுத்தது அதுக்கப்புறமா எழுதிக்கலாம். இந்த நம்பரை உங்கள் கைகளில் மட்டும்தான் எழுதணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நீங்கள் அதை மட்டும் பண்ணணுன்னாலும் பண்ணலாம். கூடுதலாக உங்களுக்கு ஏதாவது எஃபோர்ட் போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு நோட் புக்கில் தொடர்ந்து ஒரு 21 தடவை எழுதிட்டே வாங்க. 21 நாள் அதுக்குள்ளே ஒரு நல்ல மாற்றம் உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக மாற ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை உங்கள் கைகளில் எழுதிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி சீக்கிரமாக உங்களுக்கு கிடைக்கும். யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லலாம், இல்லை நீங்களே பார்த்து ஒரு இன்டர்வியூக்கு போகலாம், அந்த இன்டர்வியூவில் நீங்கள் செலக்ட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு க்ரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் சொல்ல போகிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தையும் குட் லக்கையும் அதே மாதிரி மிராக்கிள்ஸ் ஏதாவது நம்மளோட லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த நம்பரை ஒரு 43 நாளைக்கு உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் அதே ப்ளூ கலர் பெண்ணை வச்சு உங்கள் மணிக்கட்டு பகுதியில் தான் எழுதணும். இதையுமே ஆனால் தொடர்ந்து 43 டேஸ் எழுதணும். நீங்கள் இடையில ஒரு நாள் விட்டாலும் மறுபடியும் முதல்ல இருந்து இதை ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா மறந்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் முதலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறுபடியும் விட்டதுலேருந்து நான் வந்து 41 டேஸ் எழுதிட்டேன், நான் 20 டேஸ் எழுதிட்டேன், 21th டே நான் விட்டுட்டேன், மறுபடியும் அடுத்த நாள்லேருந்து நான் 21 ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா அப்படி வேண்டாம். ரெகுலராக ஞாபகமாக இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. அப்போ தான் உங்களோட லைஃப்பில் ஒரு நல்ல அதிர்ஷ்டம், அதே மாதிரி நிறைய செல்வ வளம், அதே மாதிரி குட் லக் எல்லாமே உங்களுக்கு மிராக்கிள்ஸ் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4418, 4418. இந்த நம்பரை உங்களோட மணிக்கட்டு பகுதியில் ப்ளூ கலர் பெண்ணை வச்சு எழுதுங்க. தொடர்ந்து 43 நாள் எழுதிட்டு வாங்க. ஓகேவா?
அடுத்தது நான் சொல்ல போகிற நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒன்று பிளாக் ஆன மாதிரி இருக்கும். அதாவது ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்பீங்க, சடனாக பார்த்தா அதை செய்ய முடியாத அளவுக்கு ஒரு பிளாக் இருக்கும் உங்களோட லைஃப்பில். அது வந்து நமக்குமே சில நேரங்களில் தெரியாது. நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தன்மை இருக்கலாம் நம்மளோட பாடிக்குள்ளே. அப்படி இல்லைன்னா நம்மளை சுற்றி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி ஸ்ப்ரெட் ஆன மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கோம், சடனாக நமக்கு அது பிளாக்காக இருக்க மாதிரி இருக்குது, இதுக்கப்புறம் இந்த வேலையை செய்யவே முடியலையே அப்படின்னு நம்ம யோசிக்கிற இடத்துக்கு வரப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு க்ரீன் கலர் பென் எடுத்துக்கோங்க. உங்களோட இடது பக்கம் கைகள்லையோ இல்லைனா உங்களோட பாடியில் எந்த சைட்னாலும் பரவாயில்ல, அதில் ஒரு 21 நாளைக்கு நான் சொல்ல போகிற நம்பரை எழுதிட்டு வாங்க. அது சீக்கிரமாக ஒரு பாசிட்டிவ் தன்மையை உங்களோட லைஃப்குள்ளே கொண்டு வரும். நீங்கள் வந்து இந்த நம்பர்ஸை உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாடியில் எங்கேனாலும் எழுதலாம். கையில் தான் எழுதணும்னு அவசியம் கிடையாது. காலில் கூட எழுதிக்கலாம், யாரும் பார்க்காத இடத்துல கூட எழுதிக்கலாம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 91688, 91688. இது உங்களுக்குள்ளே இருக்க நெகட்டிவ் தன்மை, ஏதாவது ஒரு எனர்ஜி பிளாக் ஆயிருக்கு அப்படின்னா அதை அன்பிளாக் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் கொண்டு வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த நம்பர் தேவைப்பட்டால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுற எல்லாமே உடனடியாக கிடைக்கணும் அப்படின்னு ஏதாவது நினைக்கிறீங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு பொருள் ஆசைப்பட்டிருக்கலாம், நீங்கள் அதை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம், அதுவே வந்து நமக்கு நடக்காமல் இருக்கலாம். ஏன் அப்படின்னா சில சமயங்களில் அது நடக்குமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம கொண்டு வருவோம், அதனால் கூட அது நடக்காமல் போக ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் மேனிஃபெஸ்ட் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கான சுவிட்ச் வேர்ட்ஸையும் நீங்கள் எழுதிக்கோங்க. அது போக இந்த நம்பரையும் சேர்த்து எழுதிட்டு வாங்க. இது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 71948171, 71948171.
இது மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயத்த ஃபாஸ்ட்டாக நம்மக்கிட்ட கொண்டாந்து கொடுக்கறதுக்காக இதுவுமே வந்து நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களோ அதை எழுதிட்டு அது பக்கத்தில் கூட நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஒரு இடத்துல கூட சின்னதாக இந்த நம்பர்ஸை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இதுவுமே வந்து ஒரு சீக்கிரமாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம எதுக்காக பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட லைஃப்பில் எப்பயுமே பணம் அப்படின்ற ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும். நான் வந்து எப்பயுமே செல்வ செழிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கணும், என் கைகளில் எப்பயுமே பணம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நான் சொல்கிற இந்த நம்பரை உங்களோட பர்ஸில் வச்சிங்க அப்படின்னா ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5207418, 5207418. இந்த நம்பரை ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பேப்பரில் ஒரு க்ரீன் கலர் பென் எடுத்து எழுதிக்கோங்க.
எழுதி உங்களோட பர்ஸில் இதை வச்சிங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். எப்பயுமே அந்த பர்ஸில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு இடத்துலையுமே வந்து உங்ககிட்ட பணம் அப்படின்றது பிளாக் ஆகவே ஆகாது. அது அதிகமாக ஈர்த்து கொண்டாந்து கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது உங்களோட லாக்கரில் கூட இந்த நம்பர்ஸை நீங்கள் எழுதி வைக்கலாம். இது எழுதி வைக்கிறதுனால சீக்கிரமாக பணத்தை அட்ராக்ட் பண்ணும். ஒருவேளை அந்த பணத்தை நீங்கள் பர்ஸில் வச்சுருந்தாலும் அது அப்படியே இருக்கிறதுக்கான சூழ்நிலையை க்ரியேட் பண்ணும். அது உங்கள் விட்டு வெளியே போகிறதுக்கோ இல்லை வீண் செலவு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணாது. உங்களுக்கு பணம் நிறைய வர்றதுக்கு தான் ஹெல்ப் பண்ணும். வீண் செலவு ஆகவே ஆகாது. ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுறதுனால உங்களோட லைஃப்பில் சீக்கிரமான மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். ஒரு மிராக்கிளான மேஜிக்கலான மெத்தட் தான் இது. ஸோ இது ஒரு வார்த்தையோ இல்லை ஒரு நம்பர்ஸோ இதை எழுதுறதுனால நம்மளோட லைஃப்பில் நிறைய மாற்றத்தையும் நிறைய சேஞ்சஸையும் நம்மளால் பார்க்க முடியும். இது வரைக்கும் யூஸ் பண்ணாதவங்க இதுக்கப்புறம் யூஸ் பண்ணி பயனடைங்க. இல்லை இதுக்கு முன்னாடியே யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கப்புறமும் பயனடைங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு இன்னொரு வீடியோ, அப்படி இல்லைன்னா கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.